குறைந்த தற்பெருமை, நிறைந்த செல்வம். உங்களால் இரவில் நிம்மதியாக தூங்க உதவும் வகையில் பணத்தை நீங்கள் கையாள வேண்டும். பணத்தை கொண்டு உங்கள் காலத்தை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருங்கள். வெற்றிக்கான விலையை வரையறுங்கள். அதை செலுத்தவும் தயாராக இருங்கள். குழப்பங்களை போற்றுங்கள். உங்கள் விளையாட்டை நீங்களே தீர்மானியுங்கள். இடர்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும், ஏனென்றால் அவை காலம் கனியும் போது உங்களுக்கான வருவாயை கொடுக்கும். எப்படிப்பட்ட வருவாயை, எந்த மாதிரியான விஷயங்கள், என்னென்ன கருத்துக்கள் இருக்கு அப்படின்றத நாம இந்த அத்தியாயத்துல பார்க்கலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம ஹாப்பி லைஃப் சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பணம் சார் உளவியலினுடைய 19வது அத்தியாயம், எல்லாமுமாய் சேர்ந்து இப்பொழுது. எல்லாமுமா சேர்ந்து இப்ப கடைசியா என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்றத பார்க்கலாம். நாம் இதுவரை கற்றது நம் பணம் சார்ந்த உளவியல் பார்வைகள் தான். வாழ்த்துக்கள், நீங்கள் தொடர்ந்து படிக்கிறீர்கள். நாம் இதுவரை கற்ற சிலவற்றை இணைத்து பார்க்கும் நேரம் இது. ஓகேவா? உங்களுக்கு நீங்களே வாழ்த்துக்கள் சொல்லிக்கோங்க. நம்ம எல்லாருமே வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். Because தொடர்ந்து இந்த பணம் சார் உளவியல் கேட்டுட்டு இருக்கோம். நிறைய விஷயங்களை நாம கத்துக்கிட்டு இருக்கோம். வெவ்வேறு விதமான கோணங்கள்ல வெவ்வேறு விதமான விஷயங்களை பணத்துக்கு இப்படிப்பட்ட வேறு விதமான கோணங்கள்ல இருந்தும் நாம பார்க்க முடியுமா அப்படின்ற நிறைய விஷயங்களை நாம பார்த்துட்டு இருக்கோம் தொடர்ந்து. ஸோ இதுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த அத்தியாயம் ஒரு தொகுப்பை போன்றது. உங்கள் பொருளாதாரம் சார்ந்த நல்ல முடிவுகளை எடுக்க உதவும் சில சிறிய செயலாக்கத்தக்க பாடங்கள். முதலில் நான் உங்களுக்கு ஒரு பல் மருத்துவரை பார்ப்பதற்கு முன்கூட்டி திட்டமிட்ட நேரம் எவ்வாறு மோசமான நிலைக்கு உள்ளானது என்பதை குறித்த கதை ஒன்றை சொல்லப் போகிறேன். நாம் பணத்தை எப்படியெல்லாம் முதலிடலாம் என்றும் உரைக்கும் அறிவுரைகள் எப்படியெல்லாம் இடர்களை சந்திக்க வைக்கும் என்பது குறித்து நமக்காக ஒன்றை சொல்ல வருவதாகும். ஓகேவா? அந்த ஸ்டோரி என்ன அப்படின்றத கேட்கலாம். 1931ஆம் ஆண்டு கிளௌரன்ஸ் ஹக்ஸ் என்பவர் ஒரு பல் மருத்துவரை பார்க்க சென்றார். அவருடைய வாயில் தொடர்ந்து வலி இருந்து கொண்டே இருந்தது. அந்த பல் மருத்துவர் அவரை மயக்க மருந்து கொடுத்துவிட்டு வலி குறைவதற்காக மருத்துவத்தில் ஈடுபட்டார். சில மணி நேரம் கழித்து கிளாரோன்ஸ் மயக்க நிலை தெளிந்து எழுந்தபோது அவர் 16 பற்களையும் டான்சிலையும் இழந்திருந்தார். பின்னர் எல்லாமே தவறாக நடந்தது. ஒரு வாரம் கழித்து கிளாரோன்ஸ் மருத்துவ சிகிச்சையில் ஏற்பட்ட சிக்கல்களின் காரணமாக இறக்க நேரிட்டது. அவருடைய மனைவி பல் மருத்துவரின் மேல் வழக்கு தொடுத்தார். ஆனால் அந்த வழக்கு சிகிச்சையில் ஏற்பட்ட சிக்கலினால் தன் கணவர் இறக்க நேரிட்டது என்பது குறித்து அன்று. ஏனென்றால் அந்த காலகட்டத்தில் 1931 ஒவ்வொரு சிகிச்சையும் மரணத்தை சந்திக்கவே நேரிட்டது. நம்ம இப்பெல்லாம் எவ்வளோ பிளஸ்ட் இல்லை, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இப்போ எவ்வளோ சிம்பிள் ஆயிடுச்சு. இருந்தாலும் இப்பவும் கூட 100க்கு ஒரு 10% இந்த மாதிரி ஒரு சில இடத்துல நடக்குது. பட் இருந்தாலும் 90% அளவுக்கு நாம் ரொம்ப சேஃபாக இருக்கோம் அப்படின்னு நினச்சி நம்ம ஹாப்பியாக ஃபீல் பண்ண வேண்டியதான்.
ஓகே. கிளாரன்ஸின் மனைவி தொடுத்த வழக்கில் முதலில் தன் கணவரிடம் மருத்துவர் எடுக்கப் போகும் முறைகளை குறித்து ஒப்புதல் வாங்கவில்லை என்றும், அப்படி ஒப்புதல் கேட்டிருந்தால் இப்படி ஆக வேண்டிய சூழலே வந்திருக்காது என்றும் வாதிட்டார். இந்த வழக்கு கோர்ட் கோர்ட்டாக மாறி நடந்து கொண்டே இருந்தது. இருந்தாலும் முடிவு வந்த பாடில்லை. 1931இல் நோயாளிக்கும் மருத்துவருக்கும் இடையே ஒப்புதல் என்பது இல்லாத ஒன்றாகவே இருந்தது. ஒரு கோர்ட் இந்த வழக்கின் சாரங்களை ஆராய்ந்து தகுந்த மருத்துவ வழிமுறைகளை பின்பற்ற மருத்துவர்களுக்கு சுதந்திரம் அளிக்கப்படுதல் வேண்டும் என்று கருத்து தெரிவித்தது. அப்படியான வழக்கம் இல்லை என்றால் நாம் மருத்துவத்துறையின் முன்னேற்றத்தை காண முடியாது என்றது. வரலாற்றின் பெரும் பகுதியில் மருத்துவத்தின் முக்கிய கொள்கை என்பது மருத்துவர் நோயாளியின் நோயை குணப்படுத்த வேண்டும் என்பதே. மருத்துவர் குறித்து நோயாளி என்ன நினைக்கிறார் என்பது தேவையற்ற ஒன்று. டாக்டர் ஜே கட்ஸ் தன்னுடைய The Silent World Between Doctor and Patient என்னும் நூலில் இந்த தத்துவத்தை குறிப்பிட்டுள்ளார். இந்த இலக்கை சாதித்தாக வேண்டும் என்பதால் மருத்துவர்கள் நோயாளிகளின் உடல் மற்றும் உணர்வுகளை மதிக்க கடமைப்பட்டிருக்கிறார்கள். அப்படியான ஒரு நிலையில் நோயாளிகளின் விருப்பங்கள் குறித்து அவர்களிடம் கலந்தாலோசிக்காமல் அவர்களாகவே தேவையான முடிவுகளை தேர்ந்தெடுத்தல் வேண்டும். இதன் சாரம் என்னவென்றால், எடுக்கப்படும் முடிவுகளின் விளைவுகளில் நோயாளிகளும் பங்கேற்க வேண்டும் என்ற நிலைமை அப்போது மருத்துவ தத்துவத்தில் சரியானதாக பார்க்கப்படவில்லை. இத்தகைய நிலை ஏதோ கர்வத்தாலோ அல்லது தொல்லை கொடுக்க வேண்டும் என்பதாலோ ஏற்பட்டதன்று. மாறாக இது இரண்டு கருத்துக்களின் அடிப்படையில் நம்பப்பட்டது. ஒவ்வொரு நோயாளியும் குணப்படுத்தப்படுதல் வேண்டும். அவர்களை குணப்படுத்த பொதுவான சரியான சிகிச்சை முறை உள்ளது. நோயாளிகளிடமிருந்து ஒப்புதல் பெற தேவையில்லை என்னும் நிலை இவ்விரண்டு கருத்துக்களை நீங்கள் நம்பினால் சரி என்பது போன்றே ஆகும். இப்போ மேலே இருக்கிற விஷயம் வந்து நம்ம ஓகே அப்படின்னு யோசிச்சோம்னா இப்போ இந்த விஷயம் கரெக்ட் இல்லையா? நோயாளிகிட்டேருந்து ஒப்புதல் வாங்க வேண்டியதில்லை, because அவங்க வந்து குணப்படுத்தப்படணும், அதுக்காக தான் இதை பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கும் போது இது கரெக்ட் இல்லையா? அண்ட் then இன்னொரு முக்கியமான விஷயம், பல்லுக்கும் நம்மளுடைய பணம் சம்பாதிக்கிற அந்த பொருளாதார விஷயத்துக்கும் என்னடா சம்மந்தம் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்கள் நம்மளுடைய பணம் சார் உளவியல் வந்து தொடர்ந்து கேட்டுட்ருக்கீங்கன்னா உங்களுக்கு புரியும். எல்லா விஷயங்களுமே ஒரு போர் முதற்கொண்டு ஒவ்வொரு விஷயங்களையும் தொடர்ந்து பணத்தோட தொடர்பு படுத்தி வெவ்வேறு விதமான கண்ணோட்டத்தில் இருந்து அந்த பணம் சார்ந்த விஷயங்களை சொல்கிறது தான் இந்த பணம் சார் உளவியலினுடைய முக்கிய ஒரு கோட்பாடு, கருத்து, கண்ணோட்டம் அப்படின்னு எப்படி வேணால் வச்சுக்கலாம். ஸோ தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க, எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். Because பல்லுக்கும் பணத்துக்கும் செல்வத்துக்கும் என்னடா சம்மந்தம் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். பட் இப்போ பாருங்க, அப்படியே வந்து தொடர்பு படுத்தி கொண்டு வந்துருவாங்க. கடந்த 50 ஆண்டுகளில் மெல்ல மெல்ல மருத்துவ கல்வி நிறுவனங்கள் நோய்களை குணமாக்கும் நோக்கிலிருந்து நோயாளிகளை குணமாக்கும் நோக்குக்கு தங்களை மாற்றிக்கொண்டுள்ளன. அதாவது குணமாக்க என்னவெல்லாம் திட்டங்கள் இருக்கின்றனவோ அவற்றை நோயாளிகளுக்கு தெரிவித்து நோயாளிகளை தீர்மானிக்க விடுவதே அந்த முறை. ஓகேவா? இப்போ மாறி இருக்கு.
முதல்ல இருந்த முறை வந்து ஒப்புதல் வாங்க வேண்டியதில்லை. பட் இப்போ வந்து என்னென்ன சொல்யூஷன் இருக்குது, உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் அப்படின்ற விஷயத்து வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. ஓகேவா? என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம், இப்படி மருந்துகள் உட்கொள்ளலாம், இல்லை வந்து நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் மாறி இருக்கு இல்லையா? இந்த முறை ஓரளவுக்கு நோயாளிகள் காப்பு சட்டத்தாலும் ஓரளவிற்கு கட்ஸின் நூலின் தாக்குதலாலும் சாத்தியமாகிறது. கட்ஸ் நூல் இது குறித்து நோயாளிகளுக்கு மருத்துவத்தால் என்ன பயன் என்பது குறித்த பரந்த அறிவு இருக்கிறது என்பதால் அவர்களுடைய நம்பிக்கைகள் கருதப்படுதல் வேண்டும் என்று கூறுகிறது. கட்ஸ் எழுதுகிறார், தங்கள் கல்வி மற்றும் அனுபவத்தை கொண்டு மருத்துவர்கள் தங்களுடைய கருணை மனப்பான்மை, எது நல்லது என்று சிந்திக்கும் தன்மை ஆகியவற்றின் அடிப்படையில் செயல்படுவார்கள் என்று நினைப்பது மிகவும் அபாயகரமான முட்டாள்தனமாகும். அது அவ்வளவு எளிதானது அல்ல. மருத்துவம் என்பது சிக்கலான ஒரு தொழிலாகும். மருத்துவருக்கும் நோயாளிகளுக்கும் இடையேயான தொடர்பும் அத்தகைய வகையில் சிக்கலானதே. அந்த கடைசி வரி முக்கியமானதாகும். மருத்துவம் என்பது சிக்கலான ஒரு தொழிலாகும். மருத்துவருக்கும் நோயாளிகளுக்கும் இடையேயான தொடர்பு அத்தகைய வகையில் சிக்கலானதே அப்படின்றத வந்து கூர்ந்து கவனிங்க அப்படின்றாங்க. உங்களுக்கு இப்போது புரிகிறதா? அதை ஒத்த ஒரு தொழிலை குறித்து பொருளாதார ஆலோசனை. உங்கள் பணத்தை நீங்கள் என்ன செய்யலாம் என்பதை நான் சொல்ல இயலாது. காரணம், எனக்கு உங்களை பற்றி தெரியாது. எனக்கு உங்களுக்கு தேவையானது என்ன என்று தெரியாது. எனக்கு எது எப்போது உங்களுக்கு தேவைப்படும் என்பதும் தெரியாது. எனக்கு அது ஏன் உங்களுக்கு தேவைப்படுகின்றது என்பதும் குறித்தும் தெரியாது. எனவே உங்கள் பணத்தை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் சொல்லப்போவதில்லை. கிளாரன்ஸ் ஹக்குக்கு அந்த பல் மருத்துவர் சிகிச்சை அளித்தது போல நான் உங்களுக்கு உதவப் போவது இல்லை. ஓகேவா? இப்ப புரியுதா? எப்படி வந்து ஒரு விஷயத்தை ஒப்புதல் அப்படின்றதே வாங்காம நீ இதைத்தான் பண்ணணும்னு சொல்லி பண்ணி இதாச்சோ அந்த மாதிரி இல்லாம இப்ப லாஸ்டா பார்த்தோம் இல்லையா, பல் மருத்துவத்துல இந்தந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கு, இந்த சாய்ஸ் இருக்கு, இந்த ஆப்ஷன்ஸ் இருக்கு, நீங்க என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்களே. ஸோ அந்த மாதிரி எல்லா கருத்துக்களையும் நான் உங்ககிட்ட கொடுத்துட்டேன். ஓகேவா? எல்லா சொல்யூஷனையும் உங்ககிட்ட எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ சாப்பாடு இருக்குது, தயிர் இருக்குது, ரசம் இருக்குது, மோர் இருக்குது, குழம்பு இருக்குது, கூட்டு இருக்குது. ஓகேவா? இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. எல்லாம் நான் உங்ககிட்ட கொடுத்துட்டேன். அதில் என்ன சாப்பிடணும், என்ன வேணும், எது பெஸ்ட்டு, அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட கருத்தை பொறுத்தது. ஓகேவா? ஏன்னா உங்களுக்கு எது பிடிக்கும், எது வேணும், எது ஒத்துக்காது, எது உங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னு உங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? இப்போ புரியுதா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியுது அப்படின்னா தயவுசெய்து please like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எனக்கு கிடைச்சாதான் நம்மளுடைய க்ரோத் அப்படின்றது இருக்கும். உங்ககிட்ட இருந்து வர ஒவ்வொரு சின்ன சின்ன லைக், கமெண்ட்ஸ், அப்புறம் சப்ஸ்கிரைப், இதுதான் எனக்கு ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவ், அப்புறம் பிக்கஸ்ட் அச்சீவ்மெண்ட்டும் அதுதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ I hope பண்ணுவீங்க.
பண்ணுவீங்க கண்டிப்பாக நம்புகிறேன். ஓகே. ஆனாலும் மருத்துவர்களும் பல் மருத்துவர்களும் தேவையற்றவர்கள் என்பதில்லை. அவர்கள் அறிவார்ந்தவர்கள்தான். அவர்களுக்கு தெரியும் எது எப்படி ஆகும் என்று. தங்களுக்கு தேவையான சரியான மருத்துவ முறை குறித்து நோயாளிகள் பல்வேறுபட்ட முடிவுகளை எடுத்தாலும் எது தேவைப்பட்ட விதத்தில் செயல்படும் என்பது மருத்துவர்களுக்கு தெரியும். பொருளாதார ஆலோசகர்களும் அப்படிப்பட்டவர்களே. பணம் சார்ந்த துறையில் சில பொதுவான விதிகளும் உண்மைகளும் உள்ளன. தங்கள் முதலீட்டுக்கு அத்தகைய பொது விதிகளை எப்படி பொருத்துவது என்பது குறித்து தனிப்பட்ட முதலீட்டாளர்கள் பல்வேறு முடிவுகளை எடுக்கத்தான் செய்கின்றனர். எச்சரிக்கையுடன் நாம் சில பரிந்துரைகளை ஆராய்வோம். நீங்கள் உங்கள் பொருளாதார முடிவுகளை எடுக்க அவை உங்களுக்கு உதவும். ஓகேவா? எச்சரிக்கை கண்ணோட்டத்தோட நோக்கத்தோட இப்போ ஒரு சில பொருளாதார முறைகளை பற்றி நாம் ஆராயலாம். அதில் உங்களுக்கு எது வேணும் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஏன்னா உங்களுடைய மணி எப்படி இருக்குது, உங்களுடைய சுச்சுவேஷன் என்ன, உங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன, உங்களுக்கு ஃபேமிலி எப்படி இருக்குது, உங்களுடைய கைவசம் அமௌண்ட் எப்படி இருக்குது, சேலரி என்ன இருக்குது, இமிடியேட் நீட் என்ன அப்படின்னு நிறைய இருக்குது இல்லையா? ஸோ அதை பொறுத்து நீங்களே ஒரு டிசைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் நல்லபடியாக நடந்து கொண்டிருந்தால் உங்களுக்கு பணிவை கடைபிடியுங்கள். அவை எதிர்மறையாக நடந்து கொண்டிருந்தால் மன்னிப்பையும் இரக்கத்தையும் கடைபிடியுங்கள். ஏனென்றால் அது உண்மையில் எப்படி தெரிகிறதோ அந்த அளவிற்கு தீயதாகவும் அந்த அளவிற்கு நல்லதாகவும் எப்போதும் இருந்ததில்லை. இந்த உலகம் மிகவும் பரந்தது, சிக்கலானது. அதிர்ஷ்டம், உயர்வு இவை இரண்டும் உண்மையானவையாகவும் கண்டுபிடிக்க அரிதானவையாகவும் கூட. உங்களையும் உங்களை சார்ந்தவர்களையும் நீங்கள் எடை போடும் போது இதை எப்போதுமே மனதில் கொள்ளுதல் வேண்டும். அதிர்ஷ்டம், இடர் இவற்றின் சக்தியை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அந்த முறையில் நீங்கள் எவற்றையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவற்றை செய்ய அது சாதகமாக இருக்கலாம். சரியான மாதிரிகளை நாம் தேர்ந்தெடுக்கவும் இதனால் சாத்தியப்படலாம். ஃபர்ஸ்ட், குறைந்த தற்பெருமை நிறைந்த செல்வம். ஓகேவா? சேமிப்பு என்பது உங்கள் தற்பெருமைக்கும் உங்கள் வருவாய்க்கும் இடையிலான இடைவெளியே ஆகும். இது ஆல்ரெடி நம்ம ஃபர்ஸ்ட்ல ஸ்டார்டிங்லேயே பார்த்துருக்கோம். ஓகேவா? சேமிப்பு அப்படின்றது பாருடா இவன் எவ்வளோ காசு வச்சிருக்கான் அப்படின்ற அந்த தற்பெருமைக்கும் உங்களுடைய வருவாய்க்கும் இடையிலான இடைவெளியே ஆகும். அந்த தற்பெருமைன்றது எதை மீன் பண்ணுறாங்க? நம்ம ஆல்ரெடி நிறையா இதுக்கு முன்னாடி பணம் சார் உளவியலினுடைய விஷயத்தில் அந்த தற்பெருமை பற்றியே நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுலேயே நம்ம டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். அதாவது தற்பெருமை அப்படின்றது என்ன, வேற ஒருத்தங்க கண்ணுக்கு முன்னாடி நம்ம பெரிய ஆளாக தெரியணும் அப்படிங்கிறக்காக நம்ம பண்ணக்கூடிய செலவு. ஓகேவா? செல்வம் என்பது நீங்கள் பார்க்க இயலாதது. எனவே எதிர்காலத்தில் உங்களிடம் மிகுதியாகவும் மேலும் பல வழிகள் இருக்க வேண்டி இன்று உங்களால் என்ன வாங்க வியலும் என்னும் எண்ணத்தை சற்றே கட்டுப்பாட்டுக்குள் வைத்து செய்யப்படுவதே செல்வம் என்பதாகும். அவ்வளோதாங்க. உங்களால் என்ன வாங்க வியலும் என்னும் எண்ணத்தை சற்றே கட்டுப்பாட்டுக்குள் வைத்து செய்யப்படுவதே செல்வம் என்பதாகும். 2 மார்க் கொஷின் மாதிரி ஆன்சர் பண்ணியாச்சு. திருக்குறள் திருவள்ளுவர் சொல்ற மாதிரி, சரி திருவள்ளுவர் திருக்குறள்ல சொல்ற மாதிரி. நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள் என்பது ஒரு பொருட்டே அல்ல. ஓரளவிற்கு மேல் நாம் பணத்தை செலவு செய்யக்கூடாது என்று இன்றைய நிலையில் நாம் வரையறுத்து கொள்ளாமல் நீங்கள் சேமிக்கவே இயலாது.
ஓகேவா? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்ஸு. அடுத்ததில் வந்து வாக்கு மூலங்கள் அப்படின்னு இருக்குது. அதுவும் வந்து எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, சேமிப்பு குறித்து குடும்பம் எப்படி நினைக்குது அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது, அதுவும் பார்க்கலாம். பட் இதுவும் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் இல்லையா? ஒரு கோத்ரூ பண்ணுற மாதிரி இவ்வளோ பாயிண்ட்ஸையும் ஒரே விஷயத்தில் ஒரே அத்தியாயத்தில் நம்ம கோத்ரூ பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம். ஒரு பெரிய இதெல்லாம் வந்து ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறமா தான் கிடைக்கும் இல்லையா? நம்ம ஒரு 40 இயர்ஸ் 50 இயர்ஸ் ஆனதுக்கப்புறம் ச்சே இதெல்லாம் நம்ம வாங்காமே இருந்திருக்கலாம், அவங்க நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க பெருமையாக நினைப்பாங்க, நம்ம வாங்கணும், பட் இதெல்லாம் இப்போ வேஸ்ட்டே அப்படின்னு நம்ம பின்னாடி யோசிக்கிறத விட இந்த ஏஜில் நீங்கள் இதெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாமையே கற்றுக்கணும் அப்படின்னா அது புத்தகங்கள் மூலம் மட்டும்தான் சாத்தியமாகும். ஓகேவா? உங்களால் இரவில் நிம்மதியாக தூங்கும் உதவும் வகையில் உங்கள் பணத்தை நீங்கள் ஆளுங்கள். ஓகேவா? நிம்மதியாக நீங்கள் தூங்க முடிகிற அளவுக்கு உங்களுடைய பணத்தை நீங்கள் கையாளுங்கன்றாங்க. நீங்கள் மிக அதிகப்படியான வருவாயை பெறும் அளவிற்கு சேமியுங்கள் என்றோ அல்லது உங்கள் வருவாயில் ஒரு குறிப்பிட்ட சதவிகிதத்தை சேமிப்பாக்குங்கள் என்றோ சொல்வதிலிருந்து இது மிகவும் வேறுபட்டது. உயர்ந்த அளவிலான வருவாயை பெறாமல் சிலரால் தூங்க இயலாது. சிலர் மரபு வழியில் சேமித்தால் மட்டுமே நல்ல தூக்கத்தை கொண்டிருப்பார்கள். அவரவருக்கு அவரவர்களுடையது. இரவில் நான் தூங்குவதற்கு இது உதவி செய்யுமா என்பதே எல்லா பொருளாதார முடிவுகளுக்கும் சிறந்த பொதுவான திசை காட்டியின் அடிப்படையாகும். எவ்வளவு பெரிய கருத்து இல்லையா? நல்லா ஆழமாக யோசிச்சு பாருங்க. மறுபடியும் ஒரு தடவை ரீவைண்ட் பண்ணி கேளுங்க. இது எவ்வளவு ஒரு உண்மையான ஒரு என்ன சொல்றது, ரொம்ப அர்த்தம் பொதிந்த ஆழம் பொதிந்த கருத்துக்கள். ஓகேவா? சிறந்த முதலீட்டாளராக நீங்கள் வர விரும்பினால் மிக முக்கியமான ஒற்றை வழி என்பது சேமிப்பு காலத்தை அதிகப்படுத்துவதுதான். இதுவும் ஆல்ரெடி வந்து வாரன் பஃபட் அவர்களை பற்றி சொல்லி, வாரன் பஃபட்டை பற்றி யாருமே எந்த புத்தகத்திலும் சொல்லாத விஷயங்களை அந்த இதில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுடைய சேமிப்பு காலத்தை அதிகப்படுத்தினாதான் நீங்கள் மிகப்பெரிய செல்வந்தனாக முடியும். முதலீட்டில் காலமே மிகவும் சக்தி வாய்ந்த காரணியாகும். அது சிறிய முதலீடுகளை பெரிதாக்கவும் பெரிய தவறுகள் மறைந்து போகவும் காரணமாக அமைகின்றது. உங்கள் பணத்தை நீங்கள் எப்படி கையாள்கிறீர்கள் என்பது பொருட்டில்லை. எவையெல்லாம் உங்களுக்கு சாதகமானவை இல்லையோ அவற்றோடெல்லாம் பரிச்சயப்படுத்தி கொள்ளுங்கள். இப்படித்தான் உலகம் இருக்கும். குறிப்பிட்ட பங்குகளை மட்டும் பார்த்து கொண்டிருக்காமல் மொத்தமாக உங்களுடைய பங்குகள் எப்படி வருவாயை தேடித் தருகின்றன என்பதை மட்டும் கண்காணியுங்கள். அந்த வழியில் நீங்கள் உங்கள் சேமிப்பை கணிக்கலாம். முதலீட்டில் ஒரு பெரிய பகுதி தேவையற்ற பங்குகளிலும் சில மிகவும் வெற்றிகரமாக செயல்படும் பங்குகளாகவும் இருக்கலாம். அதுதான் பொதுவான சரியான முறையான சூழல் ஆகும். உங்களுடைய தனிப்பட்ட பங்குகளின் வெற்றியை கொண்டு உங்களை மதிப்பிட்டால் வெற்றி பெற்றவர் உண்மையை விட மிகவும் சாதனை படைத்தவராகவே தோன்றலாம். தோல்வியுற்றவர் அடிநிலை தோல்வியடைந்தவராக கூட தெரியலாம். பணத்தை கொண்டு உங்கள் காலத்தை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருங்கள். இது அடுத்த விஷயம். ஓகேவா? ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அதில் இது பணத்தை கொண்டு உங்கள் காலத்தை கட்டுப்பாட்டுக்குள் வையுங்கள் அப்படின்றாங்க. ஏனென்றால் உங்கள் காலம் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை என்றால் அது உங்கள் அமைதியை குலைக்கும். உங்களுக்கு என்ன வேண்டும், உங்களுக்கு அது எப்போது வேண்டும், உங்களுக்கு எவரோடு அது வேண்டும், உங்களுக்கு அது எவ்வளவு காலம் வேண்டும் என்பனவற்றை கணிக்கக்கூடிய செயலாக்கக்கூடிய திறமை ஒன்றே பொருளாதாரத்தில் மிக உயர்ந்த வருவாயை தேடித்தரும். அடுத்து, நல்லவராக இருங்கள், பகட்டை கைவிடுங்கள். உங்கள் குணத்தை விட உங்கள் சொத்துக்களின் மூலமாக யாரும் கவரப்படுவதில்லை. விலை உயர்ந்த காரோ அல்லது கை கடிகாரமோ உங்களுக்கு தேவை என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் உண்மையாக விரும்புவது என்பது மரியாதையையும் போற்றுதலையும் மட்டுமே. கார் மற்றும் கைகடிகாரம் இல்லாமலேயே உங்களுடைய கருணையையும் அடக்கத்தையும் கொண்டே அவ்விரண்டையும் நீங்கள் வாங்க இயலும். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். கார் வச்சிருக்கவங்களை பற்றி உங்களுடைய தாட் என்ன அப்படின்னு சொல்லி அதுவும் வந்து முன்னாடியே நம்ம பார்த்துருப்போம். இது வந்து எனக்கு எப்பவுமே தோணக்கூடிய விஷயம் என்னென்னா, நம்மளை வந்து யாராவது பணம் இருக்குது அப்படின்னு மதிச்சாங்கன்னா அதுக்கு முன்னாடி அவங்க என்கிட்ட நல்லா பேசி ஓரளவுக்கு எப்பவும் போல் ஆவரேஜாக பேசிகிட்டே இருந்துட்டு, இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ், நான் செய்கிற விஷயம், உங்களுக்கு எப்படி அப்படின்றது நீங்கள் கமெண்ட்டில் கருத்துக்களில் தெரியப்படுத்துங்க. ஓகேவா? தெரியப்படுத்தலைனாலும் பரவாயில்ல, லைக் பண்ணுங்கள். ஓகேவா? உங்களுக்கு தோன்ற விஷயங்கள் நம்மளோட வந்து ஓகேவா, நீங்களும் இப்படி தானா அப்படின்றத வந்து கருத்துக்களையும் தெரியப்படுத்துங்க. உங்களுடைய சப்போர்ட்டையும் தெரியப்படுத்துங்க. ஓகேவா? என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னா, இப்போது ஒருத்தங்க வந்து என்னை எப்பவுமே வந்து ஒரு ஆவரேஜாக பேசுகிறாங்க, இல்லை பேசாமலே இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ரெண்டு ஏ ஆர் பி அப்படி இருக்கலாம். பட் எப்பயாவது நான் வந்து ரொம்ப ஒரு ஆடம்பரமான ட்ரெஸ்ஸு, இல்லை நகை, கோல்டு, ஜுவல்ஸ், அப்புறம் காரில் போய் இறங்குறது அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் யாராவது அந்த மாதிரி இருக்கிற பர்சன்ஸ், அதாவது அந்த ஏ ஆர் பி, ஓகேவா, பேசாமையே இருந்தவங்க ஆர் ஆவரேஜாக பேசிகிட்டு இருந்தவங்க திடீர்னு வந்து அப்படியே ரொம்ப ஓவராக பொங்கி வழியறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் நான் அவங்கக்கிட்ட எனக்கு ஒரு நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி தான் இருக்கும். எனக்கு அவங்கள பார்க்கவே பிடிக்காது, அவ்வளோவா பேசவே மாட்டேன். அவங்க பேசுனாங்கன்னா என்னன்னா என்ன, அவ்வளோதான், இப்படி தான் நான் இருப்பேன். எனக்கு இதுதான் பிடிக்கும். Because அந்த காசை வச்சு தான் நீ என்னை மதிக்கிறேன்னா அப்போ நீ என்னை ஒரு பர்சனாகவே நினைக்கல. ஓகே, நானும் வந்து நினைப்பேன் நம்மளும் பெரிய லெவலில் வரணும், எல்லாரும் நம்மளை மதிக்கணும் அப்படின்னு எல்லாம் நினைப்பேன். எனக்காக செல்வம் சேர்க்கணும் அதெல்லாம் நினைப்பேன். பட் அந்த செல்வத்தை வச்சு தான் நீ என்னை மதிப்பிடுவே அப்படின்னா அப்படிப்பட்ட மதிப்பே எனக்கு தேவையில்லை அப்படின்னு தான் நான் நினைப்பேன். நீங்கள் எப்படின்னு சொல்லுங்கள். தயவு செய்து கருத்துக்கள் வந்து பதிவிடுங்க. அப்போ தான் தெரிய வரும் நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு உபயோகமாக இருக்கா, என்னுடைய கருத்துக்களோட நீங்கள் ஒத்து போகிறீங்களா, இல்லை வேறு விதமான கருத்துக்கள் இருக்கா அப்படின்றதும் எனக்கும் நானும் தெரிஞ்சுக்குவேன். ஓகேவா? இல்லை நான் பண்ணுறது தப்பா அப்படின்றதையும் நான் தெரிஞ்சுக்குவேன். ஓகேவா? ஓகே, அடுத்து சேமியுங்கள், சேமித்து கொண்டே இருங்கள். சேமிப்புக்கு உங்களுக்கு எந்த காரணமும் தேவையில்லை. ஓகேவா? ஒரு கார் வாங்கவோ அல்லது ஒரு கடனை அடைக்கவோ அல்லது மருத்துவ தேவைக்காகவோ நீங்கள் சேமிக்கலாம். இருந்தாலும் நம்மால் வரையறுக்க முடியாத, கணிக்க முடியாத காரணங்களுக்காக சேமிப்பதே சேமிப்பதற்கான காரணங்களில் மிகவும் முக்கியமானதாகும். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் தொடர்ந்து வரும் திகைப்புகளின் சங்கிலி தொடராகும். இதற்காக என்று எந்த காரணமும் இல்லாமல் சேமிக்கும் சேமிப்பே வாழ்க்கையின் மிகவும் மோசமான கணங்களில் உங்களை காப்பாற்ற உதவும் உன்னத சேமிப்பாகும். இந்த எல்லா விஷயங்களுமே வந்து ஆல்ரெடி ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் தனிப்பட்ட முறையில் விளக்கியிருக்காங்க. அது எல்லாமே சேர்ந்து தான் இப்போ முழு விஷயங்களையும் அங்கங்க அந்தந்த பாயிண்ட்ஸை பூரா தெளிவுபடுத்தி சொல்றாங்க. ஓகேவா? இதை பற்றி இன்னும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிளேலிஸ்ட் ஃபுல்லாக பாருங்கள். ஆல்ரெடி 19 வரைக்கும் இருக்கும் இல்லையா? இந்த அத்தியாயம் வந்து 18, 19 அத்தியாயம் வரைக்கும் இருக்குது. அதெல்லாமே பாருங்கள், அது ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஓகே, அடுத்த வெற்றிக்கான விலையை வரையறுங்கள், அதை செலுத்தவும் தயாராகுங்கள். எல்லாவற்றிற்கும் ஒரு விலை உண்டு அப்படின்ற அத்தியாயத்தில் இதை பார்த்தோம். ஏனென்றால் மதிப்புமிக்க எதுவும் இலவசமாக கிடைப்பதில்லை. பெரும்பான்மையான பொருளாதார செலவுகள் அட்டையில் கட்டணத்தின் மதிப்பை காட்டியபடி அமைவதில்லை என்பதையும் இங்கே நினைவு கூறுங்கள். நிலையற்ற தன்மை, ஐயங்கள், வருத்தங்கள் ஆகியவையே பொருளாதார உலகின் பொதுவான கட்டணங்கள் ஆகும். அவை கொடுக்கப்பட வேண்டிய மதிப்புகளே ஆகும். இருந்தும் அவற்றை நீங்கள் ஒரு கட்டணம் போல கருதுதல் வேண்டாம். ஏதோ ஒரு நல்லதை நாம் பெற நாம் கொடுக்கும் கட்டணம் என்றே கொள்ளல் வேண்டும். அவற்றை ஏதோ அபராதம் போன்று நினைத்து கொண்டு தவிர்ப்பது சரியல்ல. தவறுகளுக்கான இடைவெளியை போற்றுங்கள். இந்த ஃபர்ஸ்ட் சொன்ன விஷயங்கள் முடிஞ்சு அடுத்து தவறுகளுக்கான இடைவெளியை போற்றுங்கள். எதிர்காலத்தில் என்ன நடக்கக்கூடும் என்பதற்கும் நீங்கள் பயன்பெற உங்களுக்கு எது நடக்க வேண்டும் என்பதற்கும் இடையேயான இடைவெளியே முக்கியமானது. அதுவே உங்களுக்கு தேவையான சகிப்புத்தன்மையையும் தரும். அந்த சகிப்புத்தன்மையை நீண்ட கால அடிப்படையில் கூட்டுத்தொகை முறையில் வருவாயை தேடித்தரும். தவறுகளுக்கான வெளி பொதுவாக மரபு சார்ந்த ஒன்றாக கருதப்படுகிறது. ஆனால் அது உங்களை விளையாட்டில் நின்று ஆட வைத்து பன்மடங்கு பலனையும் தரும் வலிமையை பெற்றது. அடுத்த பொருளாதார முடிவுகளின் அதீதங்களை தவிர்க்கவும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும்போது எனக்கு முன்னாடி டைட்டிலில், தம்ப்நெயிலில் என்ன மாதிரி டைட்டில் வைக்கிறதுன்னே எனக்கு ஒரே கன்ஃபியூஸாக இருக்குது. இப்போ நான் ஒரு டைட்டில் வைக்க போகிறேன். மேபி அந்த டைட்டில் தப்பாக இருந்தது அப்படின்னா நீங்கள் இதுக்கு என்ன டைட்டில் வைக்கலாம் இந்த அத்தியாயத்துக்கு, ஓகேவா? ஏன்னா இந்த அத்தியாயம் எல்லாமே சேர்ந்து ஒரு முழு ஒரு இது எல்லாமே வந்து நாம் கற்றுக்கணும் அப்படின்னா ஒரு 50 இயர்ஸ், 60 இயர்ஸ், 50 இயர்ஸாவது ஆகும்னு வச்சுக்கோங்க. எப்படி அப்படின்னா நாம் அந்த விஷயத்துலெல்லாம் உன்னிப்பாக கவனித்து உற்று நோக்கி ஆராய்ஞ்சு அதில் எல்லாம் போய் செஞ்சோம்னா 50 to 60 years ஆகலாம், ஓகேவா? ஆனால் இது எல்லாமே நாம் அந்த வருஷம் ஆகாமல் மேபி நமக்கு இப்போ 20 இருக்கலாம், 30 இருக்கலாம், 35, 40 அப்படி இருக்கலாம். பட் அதற்குள்ளேயே இந்த விஷயங்களை நாம் கற்றுக்குறோம் அப்படின்னா இந்த புத்தகத்தின் மூலியமாக தான் இல்லையா? ஸோ அப்போது இந்த அத்தியாயத்துக்கு என்ன தலைப்பு வைக்கலாம் அப்படின்றத நீங்கள் எனக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு டைமும் என்ன டைட்டில் வைக்கலாம், நிறைய இடத்துல வந்து உள்ள நிறைய விஷயங்கள் இருக்கும். பட் அந்த இடத்துல எனக்கு என்ன டைட்டில் வைக்கிறது அப்படின்ற அளவுக்கு கன்ஃபியூஸ் ஏற்படும். Because அந்த அளவுக்கு கருத்துக்கள் ஆழமானதாகவும் ஒரு ஆழம் பொதிந்த விஷயங்களாகவும் பொருள் பொதிந்ததாகவும் இருக்குது. ஓகேவா? பார்க்கலாம். இப்போது கடைசியாக படித்து முடிச்சதுக்கப்புறம் எனக்கு என்ன தோணுது அப்படின்றத நான் வைக்கிறேன். உங்களுக்கு இதுக்கு என்ன டைட்டில் வைக்கலாம் அப்படின்னு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். பொருளாதார முடிவுகளின் அதீதங்களை தவிர்க்கவும். ஒவ்வொருவருடைய இலக்குகளும் முடிவுகளும் காலத்துக்கு ஏற்ப மாறிக்கொண்டே இருக்கும். உங்கள் முந்தைய முடிவுகள் எவ்வளவு அதீதமாக இருக்கின்றதோ அந்த அளவுக்கு நீங்கள் அது குறித்து வருந்தத்தக்க கணங்களும் வரும். இடர்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவை காலம் கனியும் போது உங்களுக்கான வருவாயை கொடுக்கும். இடர்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவை காலம் கனியும் போது உங்களுக்கான வருவாயை கொடுக்கும். இது வந்து வருவாயின்ற விஷயத்துல மட்டும் எடுத்துக்காதீங்க. ஏதாவது நம்ம கற்றுக்குறோம், இல்லை நம்ம லைஃப் ஜேர்னியை வந்து நாம் ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வந்து அந்த விஷயத்தை வந்து எதிர்கொண்டோம் அப்படின்னா அதற்கான அந்த வருவாய் ஆர் பலன், எனிதிங் எல்ஸ், அந்த பலனை வந்து நாம் கண்டிப்பாக அடைவோம். ஓகேவா? அது இந்த யூனிவர்ஸ் மூலியமாக கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் யாராக இருந்தாலும் இதை கேட்டுட்ருக்கவங்க எல்லாருக்கும், நீங்கள் எந்த விஷயத்தை நோக்கி உங்களோட இலக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கீங்களோ, இல்லை வருவாய்க்காக சரி, இல்லை உங்களுடைய ஃபேமிலி, மனம், பணம் எதுவாக இருக்கலாம், அது எல்லாமே உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த யூனிவர்ஸ்ட்டை ப்ரே பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, இறுதியாக முடிய போது. ஆனாலும் நீங்கள் உங்களை முற்றிலுமாக அழித்துவிடும் இடர்களை குறித்து அச்சம் கொண்டவராகத்தான் இருத்தல் வேண்டும். ஏனென்றால் அத்தகைய அச்சமே பிற்காலத்தில் அத்தகைய இடர்களை நீங்கள் தவிர்க்க உதவும். அடுத்து இறுதியாக, உங்கள் விளையாட்டை நீங்கள் தீர்மானியுங்கள். மற்றவர்கள் விளையாடும் வேறு விதமான விளையாட்டுகளின் போக்கு உங்களை மாற்ற இயலாத நிலையில் உங்கள் செயல்களை நீங்கள் திட்டமிடுங்கள். ஓகேவா? மற்றவங்களுடைய விஷயத்த நாம ஒன்றும் பண்ண முடியாது, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்றது. பட் நம்ம செய்யறதுக்கு நம்ம தான் பொறுப்பு இல்லையா? அதை நம்ம நினைச்சா மாத்தலாம். அடுத்து குழப்பங்களை போற்றுங்கள். குழப்பங்களை போற்றுங்கள். பொருளாதாரத்தில் ஒருவர் கூற்றை மற்றொருவர் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது என்பது அறிவார்ந்த அனைத்தும் தெரிந்த நியாயமான மக்களின் இயல்பாகும். ஏனென்றால் அத்தகையோர் வேறுபட்ட இலக்குகளையும் ஆசைகளையும் கொண்டவராகவே இருக்கின்றனர். குழப்பங்களை போற்றுங்கள் அப்படிங்கும்போது நான் அதான் சொன்னேன் இல்லையா, நம்ம என்ன சொல்லுவோம், எப்பவுமே கன்ஃபியூஸாக இருந்தோம்னா ஐயோ என்னடா அப்படின்னு நினைப்போம். பட் அதவே போற்றுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் இந்த பணம் சார் உளவியல் புத்தகத்தினுடைய அருமை. சரி என்று கொள்ளக்கூடிய ஒற்றை தீர்வு என்பது கிடையாது. எது உங்களுக்கு சாதகமாக செயல்படுகிறதோ அதுவே தீர்வு. இறுதியாக அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போது எனக்கு எது சாதகமாக இருக்கும் என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அடுத்த அத்தியாயத்துல வாக்குமூலங்கள் அப்படின்னு சொல்லி 20வது இறுதி அத்தியாயமா சொல்றாரு. அது என்னென்ன சொல்றாரு அப்படின்றத சொல்லியிருக்காரு அப்படின்றத நாம அடுத்த அத்தியாயத்துல பார்க்கலாம். அது வரைக்கும் உங்க எல்லோருக்குமே எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.